சிவாய் நம. வணக்கம், நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். Thiranpesi ஆன்மீக சேனலை பார்த்துக்கிற அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தமிழ் புத்தாண்டு பலன்கள். எல்லாருடைய ஏக்கங்களும் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாசம்தான் புத்தாண்டுன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா நம்ம தமிழருக்கு தமிழ் புத்தாண்டு தான் பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சித்திரை மாசத்துக்கு தமிழ் வருஷ புத்தாண்டுக்கு மேலதான் உங்களுடைய பலன்களே வந்து தெளிவா சொல்ல முடியும். ஏன்னா கிரகங்களுடைய அசைவை வச்சுதான் நம்மளுக்கு நடக்கக்கூடிய சுபகாரியங்களும் அசுபகாரியங்களும். மகர ராசிக்கு அதிபதி சனி ஈஸ்வர பகவான். படிச்சவனுக்கு பரமசிவம், பாமர மக்களுக்கு சனீஸ்வரன். ஈஸ்வர பட்டம் ரெண்டே பேருக்கு தான், ஒன்னு முனீஸ்வரனுக்கு, ஒன்னு சனீஸ்வரனுக்கு. வாதம் விவாதம் வம்பு தும்பு வழக்கு சண்டை வந்து பாருன்னு சொல்லக்கூடிய பல்லு பலம், சொல்லு பலம், நாடி நரம்பு பலம், இந்த பலத்தை கொடுக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு இந்த அஞ்சு வருஷம் இடையூறுல தான் கொடுத்திருப்பார். பல வம்பு தும்பு வழக்குகள், பல சட்ட சிக்கல்களை சந்திக்கக்கூடிய தருணங்கள், மண்ணும் விரையும் பொண்ணும் விரையும், பலவிதமான நஷ்டங்களையும் பலவிதமான கஷ்டங்களையும் அவமான அவப்பேரை தான் நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஆனா பெண்கள் தாங்க பாவம். எல்லா ராசிலையும் பெண்கள் பாவம் இருந்தாலும் மகர ராசியில உள்ள பெண்கள் தான் பாவம். ஏன்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஜாலியா வாழ்ந்து எந்த திசையில காசு வந்து நாலா பக்கமும் காசு வந்த உடனே அந்த காசை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாம நிறைய இன்வெஸ்ட்மெண்ட், தேவையில்லாம பொருள்களை வாங்கி நஷ்டகதி ஆகக்கூடிய தருணங்களும் உங்களுக்கு நடந்திருக்கும். மகர ராசி உள்ள ஆண்களும் பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த கார்களை வாங்குவீங்க, விலை உயர்ந்த பிளாட்டுங்களை வாங்குவீங்க. அதை கூட இந்த அஞ்சு வருஷம் கெட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். தொழில் போட்டி, நீங்க செய்யற தொழிலுக்கு அகைன்ஸ்டா இருக்கிறவங்க உங்களுக்கு தேவையில்லாத இடையூறுகளை பண்ணி தொழில்ல நஷ்டம். இப்படி நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் அவமானமும் அவப்பேரையும், கடன், நோய், வறுமை, கடன், பயம், சத்ரு, எதிரி, இதெல்லாம் சந்திச்சவங்க நீங்க. உங்களுக்கு மறுஜென்மம் கிடையாது. இந்த அஞ்சு வருஷத்துல செத்து பிழைச்சிருப்பீங்க. நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கலாமான்னு சொல்லக்கூடிய எண்ணங்களும் உங்களுக்கு வந்துட்டு போயிருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுல பிரிஞ்ச ஜாதகம் இந்த மகர ராசி தாங்க. ஆனா இனிமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேல உங்களுக்கு யோகம் போதுண்டா சாமி, இத்தனை வருஷம் பட்ட துன்பம். படிச்ச குழந்தைங்க, படிச்சுக்கிட்டு இருக்கிற குழந்தைங்க, படிச்ச குழந்தைங்களுக்கு உண்டான கல்யாண காட்சிகள் இந்த மகர ராசியோடைய குழந்தைங்களுக்கு நடக்க போகுது.
தாயி தகப்பன் முன்னோர் மேல பாசக்காரு, உங்க தாய் தகப்பன் மேலையும் மாமனார் மாமியார் மேலையும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பல இழப்புகளை சந்திக்கக்கூடிய தருணங்கள்லாம் உண்டு. இந்த ஏழரை சனியில பல நல்ல நண்பர்கள் எல்லாமே உங்களுக்கு கெட்ட நண்பர்களா எடுப்பாங்க. இருந்திருந்தாலும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ரெண்டு உங்க வாழ்க்கையை ஹோப் பண்ணுவாரு. உங்களுடைய தெளிவான அமைப்புல ஒரு ஸ்பீச், ஒரு சொற்பொழிவு கொடுத்து உங்களுக்கு ஒரு மெடிடேஷன் பண்ணக்கூடிய தன்மையில கொடுத்து உங்க வாழ்க்கையை வந்து பிரகாசப்படுத்துவாரு. இருந்திருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நல்ல நேரம் தான் உங்களுக்கு. மாற்றங்கள் வரப்போகுது. சொத்து பத்துக்கள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. பட்ட துன்பங்கள் எல்லாமே விலகி போக நேரம் உண்டு. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து ராகு பகவானுடைய பேச்சு இருக்கனால படிக்கிற குழந்தைங்க வெளிநாடு வெளி தேசத்துக்கு போய் பிரவேசம் பண்ணக்கூடிய தன்மை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கு. மன்னவனை போல வாழ போறீங்க. சூப்பரான ஒரு வாழ்க்கை. நேரங்காலங்கள் கூடி தேடி வரக்கூடிய தருணம் மகர ராசிக்கு தான் உண்டு. ஆள் கடல்ல வந்து குதிச்சிட்டீங்க, தத்தளிச்சிங்க இந்த அஞ்சு வருஷம், யாரும் காப்பாத்த வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லக்கூடிய தருணத்துல ஒரு கட்டுமரமோ இல்லை ஒரு வாட்டர் பாட்டிலோ கிடைச்சு அதை புடிச்சுக்கிட்டு கரை சேரக்கூடிய தன்மையில உங்களுக்கு உண்டு. இனிமே நல்லா இருப்பீங்க, போதும். இத்தனை வருஷ காலமா நீங்க மகர ராசிக்காரங்க பட்ட துன்பம் வந்து வெளியே சொல்ல முடியாது. அப்படியா மற்ற துன்பம் மகளும் மதிக்காது, மகனும் மதிக்காது, புருஷனும் மதிக்காது பெண்களுக்கு. ஆனா ஆண்களுக்கு ஒண்ணு பாத்தீங்கன்னா பெண்கள் உயிரா இருப்பாங்க. தாம் புருஷனுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி கேட்கக்கூடிய தன்மையை ஏக்கத்துல இருப்பாங்க. அந்த மாதிரியான தருணம் பெண்கள் குணம். பெண்ணை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நேரம், சூப்பர் நேரம் கூடி தேடி வருது. இனிமே கணவன் மனைவி ஒட்டுணர்ந்து சந்தோஷமா இருந்து உங்க வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு பிள்ளை குட்டிங்களோட வாழ்க்கக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு வரப்போகுது. அவங்கவங்க அவங்கவுங்க குலதெய்வத்தை வழிபட்டுக்கிட்டு வாங்க, முன்னோரை வழிபடுங்க, ஏதாவது ஒரு சித்தரை பிடிங்க, ஏதாவது ஒரு மகானை பிடிங்க. இப்படி வாழ்ந்து தெளிவான அமைப்புல வந்தா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை நீங்க பீட் பண்ணுவீங்க. இருந்தாலும் ரெண்டரை வருஷம் ரெண்டரை அஞ்சு வருஷம் தான் முடிஞ்சிருக்கு. சனி பகவான் ஏழரை வருஷம், இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்கு. போதும்டா எப்பா அண்ணே சனி பகவானே போதும், என் வாழ்க்கையில ஒரு ஒளி கொடு, வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடு, வீணா விரயமாகக்கூடாது, அவமானங்கள் படக்கூடாது, இனிமேவாத என் வாழ்க்கை தெளிவாகணும்னு சொல்லி சாமியை வேண்டி முறையான வழிமுறைகள் பக்குவங்கள் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா நீங்க பீட் பண்ணலாம். இல்லை மறுபடியும் பிரச்சனை வரும். சனி பகவான் ஜாதகத்துல யாருக்காவது கெட்டு போயிருந்துச்சுன்னா இடுப்புக்கு கீழே பலன் இருக்காது, முதுகு வலி இருக்கும், கால்கை ஊனமாகும், கால்கை அடிபடும், காலுக்கு தொந்தரவு வரும், பல்லு வலி வரும், காது வலி வரும், பல்ல புடுங்கக்கூடிய நேரங்காலங்கள்லாம் வரக்கூடிய தருணம் சனி பகவான் கெட்டு போச்சுன்னா.
இனி எந்த விரையும் வரக்கூடாது சாமி அப்படின்னு வேண்டி தான் முன்னோர் குலதெய்வம் தான் கூட இருக்கவங்களை அனுசரித்து, அண்ணன் தம்பி அங்காளியோடைய அனுசரித்து, இல்லாதவனுக்கு ஒரு சாப்பாடு கொடுத்து, இல்லாதவனுக்கு செருப்பு தானம் கொடுத்து, பிச்சை எடுக்கிறாங்களா அவனுக்கு ஒரு செருப்பு கொடுத்து, இப்படி முறையான வழிமுறைகளை பக்குவம் பண்ணிட்டு வந்தால் தான் நீங்கள் ஜெயிப்பீங்க. ஆயிரம் பரிகாரங்கள் இருக்கு. ஆயிரம் பரிகாரங்களும் ஒருத்தருக்கு பலிக்காது. சின்ன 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 வழிபாடு, தான் யாருன்னு யூகிச்சுக்கிட்டு அந்த யூகிச்சுக்கிட்ட ஒரு வாழ்க்கையில இறைவனை பிடிச்சிக்கிட்டு வாழ்ந்து வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கும் சனீஸ்வர பகவான் திருநள்ளாறு போங்க, இல்லை அவங்கவுங்க ஊருக்குள்ள இருக்க வேண்டிய சனி பகவான் போங்க, இல்லை பல்லாவரம் புளிச்சூர் இருக்க வேண்டிய சனி பகவான் பாருங்க. சனி பகவானும் செவ்வாய் பகவானும் ஒன்று, ஒரே குணாதிசைகள், ஒரே காரகத்தன்மை. வடபழனி முருகன் கோயில் போங்க, சாமியை பாருங்க, வழிபாடு பண்ணுங்க, அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காருங்க, வந்தாவே உங்க வாழ்க்கை சிறக்கும். மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கணும். சிவாய நம. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ராசிக்காரர்களும் முறையான ஒரு வழிபாடு ஒன்று சொல்றேன், அந்த வழிபாடை கேட்டுக்குங்க. முதல்ல ஒரு பஞ்சாங்கம் ஒன்று வாங்குங்க. அந்த பஞ்சாங்கம் வாங்கிட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் கையில வச்சுக்குங்க. சென்னையை தாண்டி திருவள்ளூர் கிட்ட ஒரு சிவஸ்தலம் இருக்குது, திருவலங்காடு. அந்த திருவலங்காடுன்னு சொல்லக்கூடியது மாந்தி ஸ்தலம். தமிழ்நாட்டில் யாருமே மாந்தியை வந்து யாருமே நினைக்கிறது கிடையாது. ஆனா கேரளால ஆந்திரால மாந்தி ஜாதகத்துல எங்க இருக்கோ அவருடைய தன்மைகளை வச்சுதான் ஜோதிடம். நோய், வறுமை, கஷ்டம், பயம், நஷ்டம், அவப்பேறு, அவமானம், சுபகாரியங்கள், அரசியல்ல பிரவேசம் பண்ண முடியாதது, பலவிதமான பிரச்சனைகள் ஆள்படக்கூடியவங்க இந்த பஞ்சாங்கத்தை கையில வச்சுண்டு மாந்தி ஸ்தலம் சொல்லக்கூடிய திருவலங்காடு கோயிலுக்கு போயிட்டு அந்த குளத்துக்கு ஒரு மீனுக்கு ஒரு பிரெட் பாக்கெட்டு பிச்சு பிச்சு போட்டு அந்த குளந்தண்ணியை தலையில கை காலை அலும்பிட்டு பக்கத்துல காளியம்மா இருப்பாங்க, அம்பாளை பார்த்துட்டு சிவனை பார்த்துட்டு மாந்தி பகவானை கையெடுத்து கும்பிட்டு கோயில் பிரகாரம் ஒரு மூணு சுத்து, அஞ்சு சுத்து, ஒன்பது சுத்து சுத்திட்டு அந்த பஞ்சாங்கத்தை உள்ள அடக்கிட்டு இப்படி பஞ்சாங்கத்தை பார்த்துக்கிட்டு, சாமி இந்த வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என் வாழ்க்கையில விரயமாகக்கூடாது, பிரகாசமா இருக்கணும், இருளை நீக்கி ஒளி வீசி கொடு. ஏன்னா மூணு கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த ஏப்ரல் மாசம் இருக்கு. இந்த வருஷம் மாதம் என் வாழ்க்கை தெளிவாகணும். கல்யாணம் ஆகாதவனுக்கு கல்யாணம் ஆகணும், குழந்தை இல்லாதவனுக்கு வேலை வெட்டி இல்லாம படிப்பு, இப்படி தொழில் நஷ்டம், இந்த மாதிரி கஷ்டங்கள் அவப்பேர்ந்து விடுபட்டு அரசியல்ல நான் உச்ச நிலை வரணும்னு நினைச்சுண்டு வாரம் வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு வரைக்கும் ஒரு பதினோரு வாரம் போயிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை தெளிவாயிடுயா. முடிஞ்ச அளவுக்கு திருவலங்காடு திருத்தணிக்கு முன்ன, சாரி திருவலங்காடு திருவள்ளூருக்கு பக்கத்துல அந்த கோயிலுக்கு போங்க. சிவாய நம.
சிவாய் நம. நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். என்ன பார்க்கணுன்னா உங்க பேரு, வயசு, டேட்டு, மந்த்து, இயரு, டைமு, எந்த ஊரில் பிறந்தீங்கன்னு முதல்ல எனக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க என் நம்பருக்கு. என்னை பார்க்கணுன்னா என்னுடைய வீடு தாம்பரம். தாம்பரத்தில் நம்பர் பதிமூணு Thiruvalluvar street, M E S road, Motilal Nagar, கிழக்கு தாம்பரம், சென்னை ஐம்பத்தி ஒம்பது. Near landmark Carly school play ground. Play ground தாண்டின உடனேயே ஒரு ஏடிஎம்கே கட்சி ஆஃபீஸ் இருக்கும். அந்த கட்சி ஆஃபீஸ்க்கு எதிர்த்த மாதிரி தான் பாரதியார் ஸ்ட்ரீட்டு. அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்க வேண்டிய காமாட்சியம்மன் கோயிலுக்கு பின்னதான் ஜோசியம், அருள்வாக்கு, குறி சொல்கிறேன். ஃபோன் பண்ணிட்டு வாங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தான் எடுக்க முடியும். ஃபோன் பண்ணால் கொஞ்சம் நிறையா கால்ஸ் வரனால கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. நேரில் வரவங்க இந்த அட்ரஸ்க்கு வாங்க. சென்னையில் தான் இருப்பேன். எல்லாரும் வரும்போது மூணே மூணு எலுமிச்சம்பழம், பதினஞ்சு ரூபாய்க்கு வெத்தலை, பத்து ரூபாய் களிப்பாக்கு. உங்கள் ஹிஸ்ட்ரியே சொல்லுவேன், ஏன் வந்திருக்கீங்கன்னு சொல்லுவேன், என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் சுபிக்ஷ ஐஸ்வர்யம் கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்க எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்கணும். சிவாய நம.